ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ லாஸ்ட்டாக நடந்த TNPSC Group 2வாக இருக்கட்டும், Group 4ஆக இருக்கட்டும், தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ தமிழில் நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸையும் நம்ம கவர் பண்ணி ஆகணும், அவுட் சோர்ஸையும் நம்ம கவர் பண்ணி ஆகணும். ஸோ என்னென்ன அவுட் சோர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மரபுத்தொடர் அகர வரிசை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்கிற மொத்தமாக 18 தான் இருக்குது அவுட் சோர்ஸு. இந்த 18 அவுட் சோர்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் தமிழில் வந்து நம்ம 100 out of 100 வந்து எடுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரபுத்தொடர் அகரவரிசை வந்து புக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 34 பேஜஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாகவே படிச்சிடலாம். ஏன்னா மரபுத்தொடர் அகரவரிசை வந்து இதில் கம்மியாக தான் இருக்கும், எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இனமொழி அகரவரிசை அதெல்லாமே இதில் கலந்துருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஜஸ் வந்து ரொம்பவே கம்மி தான், ஒரு 25 பேஜஸ் என்னவோ தான் இருக்கும். ஓகேவா? மற்றபடி இன்ட்ரடக்ஷன் போயிடும், லாஸ்ட் பேஜஸ்லாம் வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ 34 பேஜஸ்ன்றது ஈஸியாகவே நம்ம படித்து முடிச்சிடலாம். ஸோ அதனால் கஷ்டம் நினச்சா எல்லாமே கஷ்டம் தான். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அகட விகடம் அப்படின்னா தந்திரம், தட்டு மாற்று அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவன் வந்து அகட விகடம் அப்படின்னா தந்திரம் அப்படின்னு அர்த்தம், தட்டு மாற்றுறது அப்படின்னு அர்த்தம். அகலக்கால் வைத்தல் அப்படின்னா ரொம்ப அளவு கடந்து போதல், அதான். ஓகேவா? அகலக்கால் வைக்கிறோம் அப்படின்னா கடந்து போகிறோன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம கடந்து போகிறோம், அது அகலக்கால் வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அக்கறை பச்சை அப்படின்னா ஒரு பொய் தோற்றம். ஏன்னா நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்தா அந்த பக்கம் நல்லா தெரியும், அங்கே போய் பார்த்தா தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். சரியா? ஸோ அதான் அப்போ தூரத்து பச்சை, பொய் தோற்றம், இதெல்லாமே வந்து அக்கறை பச்சை அப்படிங்கிறதுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று இல்லாமல் இருக்கிறது, ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கிறது தான் அக்கு தொக்கு, அக்கு தொக்கும்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடங்கா பிடாரி அப்படின்னா யாருக்கும் அடங்காதவங்க இவங்க அப்படின்னா அதான் அடங்கா பிடாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடாரடி படாரடி அப்படின்னா பெரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அடாரடி படாரடின்னு இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடா துடி அடா பிடின்னு ரெண்டு இருக்குது பாருங்கள். அடா துடினா தீம்பு, தீஞ்செயல், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடா துடி. ஏன்னா நமக்கு தாத்தா தீ தீ தூ தூ வரிசையில் வருது பாருங்கள், தீம்பு தீஞ்சொல் துடி அப்படின்னு வருது பார்த்திங்களா. அப்புறம் அடா பிடி அப்படின்னா கொடுஞ்செயல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கொருக்கால் அப்படின்னா அடிக்கடின்னு அர்த்தம். அதாவது அடிக்கொருக்கா இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்றாங்க இல்லைங்களா, அதான் வந்து அடிக்கடி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் ஒரு கொடுஞ்செயல் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்போ மேல் விழுந்து செய்யும் ஒரு கொடுஞ்செயலை. அடிதடி பிடி, அடிதடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை. அதுவே வந்து அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அடிப்பிடி அடித்தடி அதெல்லாம் வந்து சண்டைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிதண்டம் பிடி தண்டம், அதாவது முழுமையாக வசப்பட்ட ஒரு பொருள். ஒரு தண்டமாக ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்ம என்ன வேணால் நம்ம திட்டுவோம், கரெக்டாக? அப்போ அவங்க வந்து நம்ம முழுசாக நம்ம வசம் வந்து வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் அந்த மீனிங்கு. அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. ஆமாம், நம்ம கூட படிச்சிருப்போம்ல, வாழையடி வாழையாகன்னு சொல்லுவாங்க, தலைமுறை தலைமுறையாக, அதான் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக, அந்த மாதிரி நல்லா அடுக்கடுக்காக போய் சொல்லிகிட்டு இருக்க பாரு நீ அப்படி. அடுக்கடுக்கானா இப்போ வரிசை வரிசையாக அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அடுக்கு குலைதல், ஒரு வரிசையாக அடுக்கி வச்சுருக்கோம், அதில் இடையில இருக்க ஒரு பொருளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட நிலையை அழிஞ்சிரும் இல்லையா? ஸோ அப்போ அடுக்கு குலைதல்னா நிலை அழிதல்னு அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்டப்புரட்டன். அண்டப்புரட்டன்னா பெரும் தீமை செய்பவன், அதான் பெருந்தீயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமுலி பண்ணுதல் அப்படின்னா அமுலினா சச்சரவு, ஓகேவா? அமளி, அதான் நம்ம அமுலி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்போ அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்து அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோரை பாலில் ஊற்றுதல்னு அர்த்தம். ஓகேவா? அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோரை பாலில் ஊத்துறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரங்கேற்றுதல். அரங்கேற்றுதல்னால் நமக்கு எப்படி தெரியும்? நல்லாவே தெரியும். ஒரு நாடகம்லாம் அரங்கேற்றுறாங்க. இப்போ ஒரு புது நூல், நடனம் முதலியவற்றை முதல்ல ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம அரங்கேற்றோம் இல்லைங்களா, அதுதான். அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முத்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு பெயின் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் அரட்டல் புரட்டல் அப்படின்னு பேர். அரிப்பறித்தல் அப்படின்னா கொழுந்தெடுத்தல் அப்படின்னு அர்த்தமா. கொழுந்தெடுத்தல்னா என்னென்னு எனக்கு தெரியல. அரைக்குலைய தலைக்குலைய அப்படின்னா மிக்க விரைவாக, அரைங்குறையமாக குளிச்சுட்டு போவாங்களே, அதான் அரைக்குலைய தலைக்குலைய. அப்புறம் வந்து அரைக்குறை அப்படின்னா முற்று பெறாமல் இருக்கிறது, கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கிறது. அரை படிப்புனா நமக்கே தெரியும் நிரம்பா கல்வி. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறையாதவன், மதிப்பு குறைந்தவன், சாரி மதிப்பு குறைந்தவன் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அலக்கலக்காய் அப்படின்னா அழகழகாக அப்படின்னா தனித்தனியாக ஒரு யூனிட். இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா யூனிட் வைஸாக தனித்தனியாக வச்சுருப்பாங்கல்ல, அதான் அழகழகா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலக்கழித்தல், அலைக்கழித்தல் அப்படின்னா அலைந்து வருந்துதல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெடுத்தல் அதெல்லாம் வரும். ஓகேப்பா, அலைச்சி வருத்துதல், கெடுத்தல் அதெல்லாம் வரும். அலைக்குலை ஆக்குதல் அப்படின்னா அலைக்கொலை அப்படின்னா நமக்கே தெரியும் என்ன அப்படின்னா அலைக்குலையாக்குதல்னா நிலைக்குலைய செய்தல் அப்படின்ட்டு. அப்புறம் அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதா, அப்போ சில்லுப்படுதல் சிறிது சிறிதாக, சிசி வருது பாருங்க. அல்லும் பகலும், இரவும் பகலும் நமக்கே தெரியும். அல்லங்காடி நாலங்காடிலாம் நம்ம மதுரையில் படிச்சிருப்போம் நம்ம. ஸோ அப்போ அல்லும் பகலும் அப்படின்னா இரவும் பகலும். அப்புறம் வந்து அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரமாக இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவசர கொடுக்கைன்னு நமக்கே தெரியும், ஒரு பதற்றக்காரன் அப்படின்ட்டு. அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா நம்ம சொந்தமாக வச்சுருந்து முடிஞ்சு வச்சுருப்போம். அம்மாலாம் சேலையில் முடிஞ்சு வச்சுருப்பாங்க காசு. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு அம்மா ஒரு ரூபா கொடுமானா நம்ம சேலையில் முடிஞ்சு வச்சதுலேருந்து எடுத்து கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அழித்தழித்தும்னா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும் ரிப்பீட் பண்ணுறதா. ஏன்னா அங்கேயே அழித்தல் அழித்தல்ன்றது ரெண்டு வாட்டி வந்திருக்கு. அப்புறம் வந்து அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்குன்னு அர்த்தம். அழுக்கல்லன் தொழுக்கல்லன்னா கல்லனாலே நமக்கு பாசாங்கு பண்ணுறவன் தான். அப்போ அழுகல்லன் தொழுகல்லன்னா பாசாங்கு செய்வான்னு அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழுமூஞ்சி, அதான் அழுதுட்டு இருக்கணும் போடா அழுமூஞ்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதான். அப்போ அழுமூஞ்சினா பொலிவற்ற முகமுள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்ப ரொம்ப தாண்டா அலப்பிக்கிறான் இவன் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அப்போ முறுமுறுத்தல் அதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாக எப்படியாவது அறிஞ்சிடறான் பாருங்க, அதான் அளப்பு அறிதல். அறிதல்னா தந்திரமாய் அறிதல், அளப்பறிதல் தந்திரமாய் அறிதல். ஆனால் அளப்பளத்தல்ன்றது அளப்புறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அளவளவாகுதல் அப்படின்னா கலந்து பேசுறது எல்லாரும், அளவலாவுதல் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அளவு படுத்துதல்னா வரையறை செய்கிறோம் நம்ம, இது இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம டெஃபினேஷன் வச்சு பண்ணுறோம் இல்லைங்களா, அதான். அப்புறம் அல்லாடி தள்ளாடினா தளர்ந்த நடையாக வர்றாங்க, அல்லாடி தள்ளாடி பொறுமையாக வராங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுத்தல் அப்படின்னா மிக சம்பாதித்தல், அதிகமாக சம்பாதிக்கிறாங்கல்ல, அதான் அள்ளி கொட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அள்ளி கொட்டுதல். ஓகேவா? அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல். என்கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா நான் நல்லா துள்ளுவேன், ஐ என்கிட்ட எல்லாம் இருக்குதுடா அப்படின்னு ஒரு செருக்கில் துள்ளுவோம் ஆணவத்தில், அதுதான் அங்கே அள்ளி துள்ளுதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவு பண்ணுறது வந்து இறைக்கிறது, அள்ளி இறைத்தல்னு பேர். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுக்கறது. ஓகேங்களா? அப்புறம் அறக்க பறக்கனா விழுந்து விழுந்து விரைவாக, இதெல்லாம் நமக்கு தெரியும். அறம் பாடுதல், இது பாருங்க, அறம்னா நமக்கு தெரியும் ஒரு நல் செயல் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே தீஞ்சொற்பட்டு தீப்பயனுண்டாக பாடுதலுக்கு பேர் தான் அறம் பாடுதல். நம்ம கெஸ் பண்ணி ஒரு சிலது அடிக்கலாம், ஆனால் இந்த மாதிரி வரும்போது நம்ம கண்டிப்பாக வந்து தீச்சொற்பட்டு அப்படின்ற ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோமா, பண்ண மாட்டோம். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து அரித்துயில் அப்படின்னா யோக நித்திரை. நமக்கு துயில்னா தூக்கம்னு தெரியும், நித்திரைனாலும் தூக்கம்னு தெரியும், அது கெஸ் பண்ணிடலாம். அறிமுகம்னா அறிந்த முகம், தெரிந்த முகம், அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க. அப்புறம் அறிவறிவாகனா விளக்கமாக தீர விசாரிச்சு, அதான் அறிவறிவாக. அறுதியிடுதல்னா முடிவுக்கு கொண்டு வருதல். ஓகேங்களா? அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணக்கிறது பேர் தான் அறுத்து கட்டுதல்னு பேர். அறுப்பு சுகம்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள் தான் அறுப்பு சுகமா.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரைக்கூவல். அரைக்கூவல்னா போருக்கு அழைக்கிறது தான் வந்து நம்ம அரைக்கூவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரைமுறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல். நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஏதாவது குறை இருந்தால் சொல்கிறோம்ல, அதான் அரைமுறையிடுதல். ஒருத்தவங்ககிட்ட போய் முறையிடுறோன்னா அவங்கக்கிட்ட தெரிவிக்கிறோன்னு அர்த்தம். அற்று போதல் அப்படின்னா முழுவதும் ஒழிதல் அல்லது இடையில முறிஞ்சு போகிறது. இப்போ ரப்பர் பேண்டே இருக்குது அப்படின்னா இடையில நம்ம முறிஞ்சு போச்சு அப்படின்னா அதை தான் சொல்கிறாங்க அத்து போகுது அப்படின்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்கங்கூறுதல்னா ஆசி கூறுதல்னு அர்த்தம், வாழ்த்துதல்னு அர்த்தம். ஆசார கள்ளன்னா ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். இது பாருங்க, ஆசார கோவை நம்ம படிச்சிருப்போம், அதாவது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்ட்டு. அப்போ கள்ளன்னா அவன்கிட்ட ஆசாரம் இருக்குமா, ஒழுக்கம் இருக்குமா? இருக்காது. அப்போ ஒழுக்கம் இருக்கிற மாதிரி நடிக்கும் கள்ளன் அப்படின்னு அர்த்தம். ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல். ஒருத்தவங்க கிட்ட ஒரு நம்பிக்கை உண்டாகிறதுக்காக நம்ம ஆசை வார்த்தை பேசி என்னை ஏமாத்திட்டேடா அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடைக்கும் கோடைக்கும்னா எல்லா பருவத்துக்கும்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆட்கொள்ளுதல்னா அடிமை கொள்ளுதல்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலைபெற செய்து கொள்ளுதல் அப்படின்றது. ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா முதற்றரம், அதாவது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்கன்னுவாங்க இல்லைங்களா, அதுதான் முதற்றரம். ஆர்ப்பாட்டம்னா ஆரவாரம்னு அர்த்தம். அப்புறம் வந்து ஆளா பறத்தல், அந்த ஆளிலை இருக்குது பார்த்தீங்களா, காற்றுல பறக்கும் பாருங்க, அந்த மாதிரி நான் திண்டாடுறேன், திண்டாடுதல். அப்போ ஆளா பறத்தல்னா திண்டாடுதல்னு அர்த்தம். ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டி அணைத்தல்னு அர்த்தம். ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஒருத்தனோட அறிவை ஆராயறது பேர் தான் ஆழம் பார்த்தல். அப்புறம் ஆழும் பாழுமாக அப்படின்னா சீர்கேடாவது, அழிஞ்சு போகிறது, வீணாக போகிறது, அதெல்லாம். ஆறப்படுதல் அப்படின்னா கொஞ்சம் கலந்தது. இப்போ ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாளைக்கு இதை ஆற போடுறா அதுவே சரியாயிரும் அப்படின்னுவாங்களே, அப்போ ஆற போடுறோன்னா காலம் தாழ்த்துறது. அப்புறம் ஆறல் பீறல்னா பயனற்றது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆற அமரனா அமைதியாக இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆற்ற மாட்டாமைனா முடியாமைன்னு அர்த்தம், தாங்க முடியாமைன்னு அர்த்தம். ஆற்ற அறுத்தல் அப்படின்னா இடையில கைவிடுதல்னு அர்த்தம். ஆற்றுப்படுத்தல்னா வழி செலுத்துதல், அதெல்லாம் நமக்கு தெரியும். அசகு பிசகுனா முறைகேடு, அது நமக்கு தெரியும். இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலைன்னு அர்த்தமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இசை கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. அதுவே இசைவு கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, காரியக்கேடு, அதெல்லாம். ஓகேவா? அப்போ இசைவு கேடு வேற, இசைக்கேடுனா சீர்கெட்ட நிலை. இசைவு கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, காரியக்கேடு, அதெல்லாம் வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு தெரியும், இடக்கரடக்கல். இடக்கரடக்கல்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறைக்கு தான் இடக்கரடக்கல்னு பேர். இடக்கு முடக்குனா சங்கடம், ஒரு சங்கடம் இருக்கும் பார்த்தீங்களா, அதான்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடங்கெட்ட பாவி, சீரழிந்தவனை தான் இடங்கெட்ட பாவின்னு சொல்லுவாங்க. இடங்கெட்ட பேச்சுன்னா ஒழுங்கற்ற சொல். இடங்கேடு அப்படின்னா வறுமை, தாறுமாறு அதெல்லாம். இடம் கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நான் உனக்கு இவ்வளோ இடம் கொடுத்தா நீ மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்னு கேட்பாங்கல்ல, அதுதான். அப்போ கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல் அதெல்லாம். இடம் படுதல்னா விசாலித்தல் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு மீனிங் என்னன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இடம் பண்ணுதல்னா உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்தல், க்ளீன் பண்ணுறாங்கல்ல அதான் இடம் பண்ணுதல். இடித்து உரைத்தல்னா வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இடுக்கு பிள்ளைனா கை குழந்தை, இடுப்புலேயே வச்சுருப்போம் நம்ம. இடுக்கு முடுக்குனா மூளை முடக்குன்னு அர்த்தம். இடு மருந்துனா வசிய மருந்துன்னு அர்த்தம். அப்புறம் வந்து இடைக்கிடைனா ஊடே ஊடே, இடையில இடையில வைக்கிறது. அப்புறம் வந்து இடை கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டுன்னு அர்த்தம். இடை கொள்ளைன்னா என்னது? ஊடு தட்டு அப்படின்னு அர்த்தம். இடைச்சுவர், இடையில ஒரு சுவர் இருந்ததுன்னா இடையூறா ரெண்டு பேருக்கும் இடையிலன்னு வச்சுக்கோங்க, அதான் இடைச்சுவர். இடைத்தட்டுனா இடை கொள்ளை, இடைத்தட்டுனா இடை கொள்ளை, தட்டில் கொள்ளை அடிச்சுன்னு போகிறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடை தெரிந்துனா செவ்வி அறிந்து, தெரிஞ்சுக்கிறது, தெரிந்து கொள்வது, அதான் செவ்வி அறிந்துன்னு வருது பாருங்க. இடை விடாமல்னா எப்பொழுதும் கண்டினியூஸாக. இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாக, திடீர்னு இடைவெட்டிலே அவனை பார்த்துட்டேன், அப்போ தற்செயலாக நடக்கிறது. இட்டு கட்டுதல்னா இல்லாத இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்க, இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல் அப்படின்னா தூக்கம் அடைதல். ரெண்டு இமையும் பொருந்துச்சு அப்படின்னா நமக்கு தூக்கம் வருது, கண்ணை மூடுறோன்னு அர்த்தம். அப்போ உறங்குதல். இரட்டுற மொழிதல்னா ரெண்டு பொருள் பட பேசுறதுக்கு பேர் தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை கலத்தல். இரண்டரை கலத்தல்னா முக்தி அடைதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இரண்டரை கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் மூன்று அப்படின்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா மாலை பொழுது, அதாவது காலையிலையும் இல்லாமல் நைட்டும் இல்லாமல் மாலை பொழுது அந்தி பொழுதெல்லாம் ரெண்டும் கெட்ட நேரம் அப்படின்னு அர்த்தமா. ரெண்டும் கெட்டான்னா நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நிலை, இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல்னா பிரிவுபடுதல் அப்படின்னு அர்த்தம். இரண்டு எட்டில் அப்படின்னா விரைவில். இருதலை கொலினா நமக்கே தெரியும். இருதலை கொலினா எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன்னு அர்த்தம். இருதலை மணியன்னா குரலை சொல்வோன். நெக்ஸ்ட் வந்து இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாமல் இருக்கிற அரிசி இருக்குல்ல, இடிசல் அரிசி, அது. நன்றாக மெல்ல முடியாத அந்த உணவு, அதெல்லாம். இல்லாததும் பொல்லாததும்னா பொய்யும் தீங்கும் விளைவிப்பதெல்லாம். இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல்னு அர்த்தம். இலைமறை காய்னா ஒரு மறைச்சி வச்ச ஒரு பொருள் மாதிரி. இழவு கடித்தல்னா வீணுக்கு முயலுதல், வீணாக போகிற ஒரு விஷயத்துக்காக நம்ம ட்ரை பண்ணுறோன்னு அர்த்தம். இழவு கொடுத்தல் அப்படின்னா துன்பம் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இழுக்கடித்தல்னா அலைய வைக்கிறாங்க. இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்தல், போராடுறோம், இழுத்து பறிச்சுக்கிறோம். அப்போ இழுத்து விடுதல் அப்படின்னா நீட்டித்து விடுதல், ரொம்ப காலங்கடத்துறது. அப்போ வெளிப்படுத்துதல், புதிதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல், போதியதும் போதாததும்லாம் இருக்கிறது, அதான் இழுப்பு பறிப்பாதல் அப்படின்றது. இப்போ நம்ம எத்தனை பேஜ் பார்த்துருக்கோம் அப்படின்னா 3 பேஜ் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இப்போ 30 பேஜ் நம்ம ஒரே நாளே பார்க்கலாம். ஆனால் அப்படி பார்த்தோன்னா ஒவ்வொன்றும் சிமிலாரிட்டிஸ் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பார்த்தோன்னா நமக்கு மனசில் இருக்காது. ஸோ அதனால் இதை நீங்கள் ஒரு 2-3 வாட்டி வந்து ரீகால் பண்ணுங்கள். இதை நம்ம 2 கிளாஸஸ் ஆர் 3 கிளாஸஸாக வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போதைக்கு வந்து இந்த 3 மொழி நமக்கு வந்து இல்லை ஆ வரிசையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு வந்து எது வரை இருக்குன்னு பாருங்கள். ஸ்டார்ட் ஆகி வந்து முடியுது, ஓகேங்களா? வே வரையும் முடியுது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கிளாஸஸில் நான் இந்த 3 பேஜஸில் இருக்கிறத எல்லோரும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக little progress every day up to big ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி நம்ம எல்லாத்தையுமே படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? பெருசாக பார்த்தா பெருசு தான், கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சோன்னா ஈஸியாக படிச்சிடலாம், ஓகேங்களா? Okay friends, thank you.